மொத்த இமேஜும் கெட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு துணிஞ்சு நடிச்ச நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? ஷில்பானா சும்மாவா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சூர்யா. ஆரம்ப காலத்துல எந்த ஒரு படமுமே சூர்யாக்கு கை கொடுக்கவே இல்ல. தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருக்காரு. யாருப்பா இந்த பையன் நடிக்க வரல, நடக்க வரல, ஒழுங்காவே இல்ல அப்படின்னு சூர்யா மேல எக்கச்சக்க விமர்சனம். அந்த டைம்ல, அதாவது ரெண்டாயிரத்தி நாலு அப்போ பேரழகன் அப்படின்ற ஒரு கதை சூர்யா கிட்ட வருது. அந்த படம் மாஸ் ஹிட் கொடுத்துச்சு. அந்த படத்துல டபுள் ஆக்ஷன்ல நடிக்கணும், அதுலயும் ஒரு கேரக்டர்ல கூன் விழுந்த பல்லன் கேரக்டர் நடிக்கணும். ஏற்கனவே சூர்யா மேல எக்கச்சக்க விமர்சனம். சூர்யா பாக்குறதுக்கு கொஞ்சம் அழகா இருந்தாலுமே பேரழகன் படத்துல இப்படி ஒரு கேரக்டர், அதுவும் கூன் விழுந்த கேரக்டர், ஏற்கனவே ட்ரோல் பண்றானுங்க, இன்னும் பண்ணிருவானுங்களோ அப்படின்னு சூர்யா பயப்படாம அந்த கேரக்டரை தைரியமா எடுத்து நடிச்சாரு. ஆனா அது மக்களை கவர்ந்துடுச்சு. தன்னோட அழகே போனாலும் பரவாயில்ல, ட்ரோல் பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு துணிஞ்சு சூர்யா அந்த கேரக்டரை பண்ணாரு. பேரழகன் படம் மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய். ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல வெளிவந்த கத்தி படம் நம்ம எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டான படம் சொல்லலாம். இதுல விஜய் டபுள் ஆக்ஷன் பண்ணியிருப்பாரு. அதுல ஒரு கேரக்டர் ஜீவானந்தம் கேரக்டர். அவங்க கிராமத்துக்கு தண்ணீர் வராது, சோ மக்கள்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த மக்களுக்கு ஆதரவு தரக்கூடிய கேரக்டரா ஜீவானந்தம் இருக்கும். அந்த பிளாஷ்பேக் சீன்ஸ்ல வரும் போலீஸ் வந்து ஜீவானந்தத்தை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் அடிப்பாங்க. அந்த டைம்ல ஸ்டேஷனுக்குள்ள விஜய் வந்து ஜட்டியோட உட்கார்ந்து இருப்பாரு. அந்த டைம்ல விஜயோட மார்க்கெட்லாம் பயங்கரமா இருந்துச்சு. அவர் ஒரு மாஸ் ஹீரோவா இருந்தாரு. அந்த டைம்ல இப்படி ஒரு கேரக்டர் எடுத்து நடிக்கிறதுக்கு உண்மையாவே ஒரு பெரிய தைரியம் வேணும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஷால். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு விஷால் மற்றும் ஆர்யாவோட நடிப்புல வெளிவந்த படம் தான் அவன் இவன். பாலாவோட படத்துல நடிக்க போறோம் அப்படின்னாலே அவர் என்ன வேணாலும் சொல்லுவாரு, அதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டு தான் உள்ளே போக முடியும். பேச்ச கேட்கல அப்படின்னா படத்தை விட்டு வெளியே அனுப்பி விட்டுருவாரு. இந்த படத்தோட பேரை சொன்னாலே விஷாலோட குத்தாட்டம் தான் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு டான்ஸ் மேல இருந்த விருப்பத்தின் காரணமா ஒரு பொண்ணு மாதிரியே கெட்டப் போட்டுட்டு பெண்களோட சேர்ந்து தத்ரூபமா ஆடி இருப்பாரு. விஷால என்ன வேணாலும் ட்ரோல் பண்ணிட்டு போங்க, இந்த டான்ஸ்ல எந்த ஒரு குறையுமே இல்லாம அப்படியே பெண்களோட ஜாடையில சூப்பரா ஆடி கொடுத்திருப்பாரு. இந்த பாட்டு அவருக்கு உண்மையாவே ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுத்து அவருக்கும் அந்த டைம்ல ஒரு நல்ல பேரை தான் வாங்கி கொடுத்திருக்கு. ஆர்யாவையும் இந்த படத்துல கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். ஏன்னா அந்த டைம்ல ஒரு ஸ்மார்ட்டான ஹீரோ அப்படின்னு ஆர்யா இருந்தாரு. பட் இந்த படத்துல அவர் பண்ணக்கூடிய நிறைய சேட்டைகளை பார்க்கும்போது சில இடங்கள்ல முகம் சுளிக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். இருந்தாலுமே ஆர்யா அதை பத்தி எல்லாம் கண்டுக்காம கதைக்கு என்ன தேவையோ அதை தத்ரூபமா நடிச்சிருந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தனுஷ். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல வெளிவந்த அசுரன் படம் உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? அந்த டைம்ல தனுஷ் உண்மையாவே ஒரு மாஸ் ஹீரோவா இருந்தாரு. அந்த படத்துல அவரோட பையனை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருவாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே விடணும் அப்படின்னா ஊர் மக்களோட கால்ல விழணும் அப்படின்னு வில்லன் சொல்லிடுவான். ஆனா தனுஷ் எப்பேற்பட்ட மாஸ் ஹீரோவா இருந்தாலும் கதைக்கு அது தேவைப்பட்டதுனால சிவசாமியா மாறணும் அப்படின்னா கால்ல விழுந்துதான் ஆகணும் அப்படின்னு தனுஷ் அந்த ஊர் மக்களோட கால்ல விழுந்தாரு. அதுல ஒரு சின்ன பையன் வேற வருவான். அந்த பையன் கால்ல கூட தனுஷ் விழுந்திருப்பாரு. அசுரனோட கதை என்னதான் உண்மையாவே சூப்பரா இருந்தாலும் அந்த படத்தோட வெற்றிக்கு மிக முக்கிய காரணமே தனுஷோட அந்த சிவசாமி கேரக்டர் தான். அவ்வளவு தத்ரூபமா நடிச்சிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு வெற்றிமாறனுக்காக தான் இதை அவர் ஓகே சொல்லியிருக்கணும். ஏன்னா வெற்றிமாறன் படத்துல என்ன தேவையோ அதை அவருக்கு கொடுத்தோம் அப்படின்னா படத்தை ஹிட் ஆக்கி நமக்கு கொடுப்பாரு.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் சேதுபதி. சூப்பர் டீலக்ஸ் படத்துல தன்னோட ஒரு புது முயற்சியை கையாண்டிருப்பாரு விஜய் சேதுபதி. ஒரு திருநங்கை கெட்டப் போடணும் அப்படின்றது அவ்வளவு சாதாரண விஷயமே கிடையாது. அதுவும் வளர்ந்துட்டு வரக்கூடிய, கிட்டத்தட்ட வளர்ந்து ஒரு மாஸ் ஹீரோவா இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ அதை பண்றது வந்து கொஞ்சம் கேள்விக்குறிதான். ஆனா விஜய் சேதுபதி கதைக்கு தேவைதானே, நான் இதை கண்டிப்பா உங்களுக்கு பண்ணித்தாரேன் அப்படின்னு முழு மனசோட பண்ணதா அந்த டைரக்டர் நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. அதுவும் பெண் உணர்வால தன்னோட மகனை எதிர்கொள்ளக்கூடிய காட்சிகள்லாம் அவ்வளவு தத்ரூபமா இருக்கும். எனக்கு பர்சனலா விஜய் சேதுபதி பண்ண அந்த ஷில்பா கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஹீரோக்கள் துணிஞ்சு நடிச்ச இந்த கேரக்டர்ஸ்ல உங்களுக்கு எந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.